ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டல்லு தான். சனிக்கிழமையே இப்போல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மாதிரி தான் இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படின்னு நடந்துச்சு இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து எல்லோரும் உட்காந்து ஃபேமிலி ரவுண்டு எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் போகுது. என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். என் ஃபேமிலியை பார்த்த பிறகு எனக்கு ஒரு அப்டேட் கிடைக்கும், ப்ளஸ் நான் என்னுடைய கேமை மாற்றுறதுக்கான ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸும் அவங்கவுங்க கருத்துக்களை, அதாவது ஃபேமிலி வர்றதுக்கு எப்படி வெயிட் பண்ணுறீங்க, என்னுடைய கஷ்டம் இவ்வளோ நாள் நான் ஃபீல் பண்ணது எல்லாத்தையும் என் ஃபேமிலிகிட்ட நான் சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்டில் எல்லாரும் அவங்கவுங்க கருத்துக்களை அவங்க ஃபேமிலிகிட்ட சொல்லி அவங்க ஃபேமிலிகிட்டேருந்து வர ஃபீட்பேக், இப்போ இந்த இடத்துல நீ தப்பாக ஆடுற, இந்த இடத்துல நீ கரெக்டாக ஆடுற, இந்த இடத்துல நீ ஆடுறதே சரியில்லை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஃபீட்பேக்ஸை எடுத்து அவங்க அவங்க கேமை மாற்றுறதுக்கும் அவங்க அவங்க கேமை வந்து எப்படி ஆடுறதுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிக்காக ஒரு டிஸ்கஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது மொதல் ரவுண்டு டாபிக். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருக்கு யார் மேலே பயம், எனக்கு என்ன பயம், உனக்கு என்ன பயம் அப்படின்ற மாதிரியான டிஸ்கஷன் வந்து போயிருக்கு. அதில் தான் பார்வதி ஃபேமிலி அவங்க அம்மா பயம், எஃப்ஜே பார்வதி தான் அவங்க அம்மாவுக்கு பயம், நம்ம பார்வதி ஐயோ எஃப்ஜேக்கு தான் பயம் ஆதிரையை பற்றி, ஆதிரை ஃபேமிலி வர்றப்ப அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு யார் யார் மேலே பயம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதில் என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு, யாருக்கு அதிகமாக வந்து பயம் அப்படின்னு சொல்லி பார்வதி தான் சொல்லியிருக்காங்க எல்லாருமே. பாரதி அம்மா வந்தால் கண்டிப்பாக பார்வதி பயப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தான் டிஸ்கஷன் போயிருக்கு. ஓகே, இது முடிஞ்ச உடனே சாண்டா கிளாஸ் நம்ம சௌந்தர்யா நஞ்சுண்டன் உள்ளே வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. விஜய் சேதுபதி கூட ஒரு கிஃப்ட் கொடுத்து டான்ஸ்லாம் ஆடி பெர்ஃபார்ம் பண்ணி சௌந்தர்யா வந்து உள்ளே போய் எல்லாருக்கிட்டையும் கிஃப்ட் பண்ணி அப்புறம் அவங்களுடைய ஃபேஸ் ரிவீல் பண்ணி ஒரு ஃபன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுவும் வந்து இன்றைக்கி பார்ட் ஆஃப் the episode அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து எவிக்ஷன். எவிக்ஷன் பொறுத்த வரைக்கும் யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். It's none other than Aathirai and FJ. எஃப்ஜேவை வந்து எப்படி தூக்கியிருக்காங்க அப்படின்னா நார்மலாக எவிக்ஷன் மாதிரி தூக்கியிருக்காங்க. எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஓகே, அடுத்து ஆதிரை எப்படி தூக்கியிருக்காங்க அப்படின்னா கன்ஃபெஷன் ரூமில் கண்ணை கட்டி அவங்கள வந்து தூக்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வருது. ஓகே, ஸோ மற்றபடி வேறு என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, கீழே போட்டுரு அப்படிங்கிறத சொல்லலாம். எபிசோடு எவ்வளோதானா? ஆமாங்க. ஆனால் இன்றைக்கி எவிக்ஷன் செமையாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும் அந்த ரெண்டு எவிக்ஷன். ஆதிரைக்கு எஃப்ஜேவை தூக்கும் போது அவங்களுடைய அந்த எமோஷன்ஸ், அழுகிறது, அதெல்லாம் வந்து செம்மையாக இருக்குமா. அதாவது அவங்க என்ன நினச்சாங்க, எஃப்ஜே நம்ம வாழ்க்கையை முடிச்சிட்டான், நம்ம கேம் முடிச்சிட்டான், நான் உள்ளே வந்து எஃப்ஜே முத முடிப்பேன், என் கண்ணு முன்னாடி எஃப்ஜே வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி ஆதிரைக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அவங்க கண்ணு முன்னாடியே எஃப்ஜே வெளியே போக, அடுத்து ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆதிரைக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, எஃப்ஜே போகிறப்ப பார்வதி சீண்டிட்டு இருக்கான், சீண்டி போயிருக்கான். அப்புறம் ஆதிரை கிட்டேயும் முடிச்சு விட்டி ஆதிரை வந்த வேலை முடிஞ்சா அப்படின்னு கேட்டிருக்கான். பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஆதிரை வந்து அழுதுருக்காங்க பயங்கரமாக. அழுதுட்டு அடுத்து உடனே அன்எக்ஸ்பெக்டட் விஷயம் சொல்லிவிட்டு ஆதிரையை தூக்கியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் பயங்கர ஷாக்கு, ரெண்டு விஷயம் அப்படின்ன உடனே பயங்கரமான ஷாக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஹாட் சீட்டில் இருந்த பார்வதி வந்து கமருதீன் கிட்ட பார்த்தியா, நீ தான் முதல் சேவ்டு, நம்ம கடைசி அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள் வந்து இன்றைக்கி மவனை ஞாயிற்றுக்கிழமை எபிசோட பங்கம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்க, ஏன்னா அந்த போர்ஷன் வரல. பார்வதி ரொம்ப ஸ்மார்ட்டு. கமருதீன் வந்து ஃபர்ஸ்ட் சேவ் ஆகிறான், நான் வந்து லாஸ்ட் சேவ் ஆகிறேன்னா எப்படி அது, வாங்கடா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இறங்கி சம்பவம் எதாவது செஞ்சுருப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி எபிசோடில் சம்பவம் இல்லைனா கூட நைட்டு லைவில் நிறையா விஷயங்கள் நடக்கும். அவங்க டீகோட் பண்ணியிருப்பாங்க. மேபி அமித் கிட்ட அதை டிஸ்கஷன் பண்ணும்போது கமருதீனை பற்றின கேம் பிளேவை உரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உரிச்சாலும் அவங்க அம்மா வந்து கொடுக்குற அந்த ஃபீட்பேக், கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்து பார்வதியோட கேம் அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் கமருதீன் அவங்க ஃப்ரெண்டு, அவங்க ஃபேமிலி வந்து அவருக்கு என்னென்னலாம் கொடுக்க போகிறாங்க, அவன் எப்படி அந்த கேம் மாற போகிறான் அப்படிங்கிறத அவன் பொறுத்து தான் பார்க்கணும். I am very excited to see Kamaruddin and Parvathi game அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி அவருடைய எபிசோடில் கடந்த ஒரு 2 வாரமாகவே இந்த எபிசோடு எதுக்கு வீக்கெண்ட் எபிசோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸ்பான்சர்ஸ் நிறையா பேர் பின்வாங்குறாங்களாம். என்னங்க டிஆர்பி இல்லை, என் ப்ராடக்டை வந்து யாரும் பார்க்க மாட்டுறாங்க, அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, ஸ்பான்சர்ஸ்லாம் விலக ஆரம்பிக்கிறாங்க. விஜய் சேதுபதி ரொம்ப அடமண்ட்டாக இப்படி தான் நான் பண்ணுவேன்ற மாதிரி இருக்கார். ஸோ அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் நெக்ஸ்ட் இயருக்கு ஹோஸ்ட்டாக வருவதற்கு மிக மிக சந்தேகம்தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதுதான் வந்து நம்ம வெளியே வந்திருக்கு. ஸோ இப்படி பண்ணால் வேறு எப்படி ஷோ நடத்த முடியும்? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்தி. பாய்.